எல்லாமே ஒரு அளவுதாங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சாகும். தெரிந்த ஒன்றுதானே. எல்லாம் ஒரு அளவுதான். ஒரு மாடானது பொதி சுமந்து போகிறது. ஒரு வண்டியில நிறைய சுமையை ஏத்திட்டான், அது இழுத்து போகணும்னு நினைச்சிட்டு ஏத்திட்டான். அது போகக்கூடிய வழியானது மணல் நிறைந்த பாதை. பெரிய வெள்ளவாரி மணல் பூரா கிடக்கும், அங்க வெள்ளவாரியா இருக்கும். வெள்ளம் அறுத்து சென்று மணலை குவித்து வச்சிருக்கோம் அந்த பாதையில. அதன் வழியாக இந்த மாடு, வண்டி மாடு இழுத்து செல்ல வேண்டும். இழுத்து போமா? அது இழுக்கும் என்று இவன் சுமையை நிறையாக நிறைய ஏற்றிவிட்டால் இழுத்து போக முடியுமா? நுரை தள்ளும் வாயால மாடு பாவம், வண்டி மாடு. அதை போலதான் அனைத்துமே. மனிதன் கூட எதை இங்கே உள்ளே வைக்க வேண்டுமோ அதை மட்டும்தான் உள்ளே வைத்திருக்க வேண்டும். பின்பு மீதியெல்லாம் தூக்கி எறிஞ்சிடணும். அவ்வப்போது ஒரு நிகழ்ச்சி, ஒரு நிகழ்வு, ஒரு கோபம், ஏதோ ஒன்றை உள்வாங்கிக்கிறீங்க. உள்வாங்கி கொண்டு அவ்வப்போது அப்பவே தூக்கி எறிஞ்சிடணும். அதை உடனே தீர்வு காண வேண்டும். அதை விட்டுட்டு இவன் மாத கணக்கில் வச்சிருப்பான், வருட கணக்கில் கூட வச்சிருக்கான். சில பேர் மறக்கவே மாட்டான் பழச. ஆதியில் அவன் என்ன நினைச்சானோ என்ன நடந்ததோ அதை இருபது வருஷம் கழிச்சு சொல்லி காட்டுவான் சில பேர். பிரச்சனை இல்லை, குமுறி போவான் சில பேர். அப்போ இந்த உடலானது எவ்வளவு தாங்குமோ அதான், எவ்வளவு கொள்ளளவு இருக்கு இந்த இதயத்திற்கு, எவ்வளவு கொள்ளளவு அது மட்டும் தாங்கும். தேவையில்லாமல் அப்படியே உள்ள அமுக்கி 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 வச்சா ஒரு நாளைக்கு வெடிக்கும். இதுதானே இதுதானே உண்மை. அதை போலதான் எவ்வளவு உண்ண முடியுமோ அவ்வளவுதான் உண்ண வேண்டும் மனிதன். அதிகமா உண்டானா திரும்பி வாய் வழியா தான் வரும், அது நஞ்சாய் போய்விடும். நோயை இவனே வாங்கிக் கொள்கிறான். உணவே மருந்து அப்படிங்கிறாங்க. ஆனால் இவன் அந்த மருந்தை, உணவே மருந்தை மருந்தாக கருதாமல் உணர்ந்த உணவை அவன் உணவாக உட்கொண்டே உட்கொண்டே இருந்தான்னா என்ன ஆகும் சொன்னா அது நஞ்சாக மாறி பின்பு நோயை பரிசளிக்கும். இந்த உடம்பு நோயை பெற்றுக்கொள்ளும். அதை போலத்தான் எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான். ஒரு பானை இருக்கிறது, அந்த பானையிலே நீரை ஊற்ற வேண்டும். அந்த பானையின் கொள்ளளவு எவ்வளவு என்று சொல்லிக் கொண்டுதானே நினைத்துக் கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நீரை ஊற்ற வேண்டும். பானைக்கு மேலாக நீரை ஊற்றிக்கொண்டே இருந்தால் நீர் என்ன ஆகும்? கீழே வழியும் வழிந்தோடும். இதுதான் வள்ளுவன் சொல்றான். டேய், எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மட்டும்தான்.
இது வந்து சின்ன விஷயம்தான், இது வந்து சின்ன ஒரு சுமை இல்லாத ஒரு பொருள் என்று சொல்லி நீ நிறைய சுமை இல்லாத பொருளை நிறைய ஏற்ற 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 மேல ஏற்றி வைக்க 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 என்ன ஆகும்? பெரிய பாரமாகும். அந்த பாரமாக போச்சுன்னு சொன்னா ஒரு வண்டியிலே நீ நிறைய சுமை இல்லை சுமை இல்லை என்று சொல்லி நிறைய ஏற்றி கொண்டே இருந்தால் சுமையாக போய்விடும், பாரமாக போய்விடும். அந்த வண்டிக்கு மிக பாரமாக ஆகி அந்த வண்டியுடைய அச்சாணி முறிந்து விடும் அப்பா. அதை போலத்தான் உன் உடலும். தேவையில்லாத விஷயத்தை உள்ளே போட்டு இறுக்கி வைத்துக் கொண்டு இறுக்கி கட்டி கொண்டால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா அந்த உடலான அச்சியானது முறிந்துவிடும். அதான் வள்ளுவர் பெருந்தகை சொல்றான் பாருங்க குறள்ல, பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பயன். பீலிபை சாக்காடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பயன். டேய், மயிலிறகு தானே, மயிலிறகு என்ன சுமையாகிவிடும், மயிலுடைய இறகு சுமை இல்லை தானே அப்படின்னு சொல்லி வண்டியில நிறைய ஏற்றிக்கொண்டே இருக்க நீனு மயிலிறகு தானே சுமை இல்லை என்று ஏற்றிக்கொண்டே இருந்தால் அந்த மயிலிறகு கூட சுமையாக மாறிவிடும் அப்பா. நிறைய ஏற்றினா வண்டியில ஏற்றினா அது என்ன ஆகும்? அந்த வண்டியுடைய அச்சாணி முறிந்து உடைந்து விடும் வண்டியே. அதை போல எவ்வளவு ஏற்ற வேண்டுமோ அவ்வளவுதான் ஏற்ற வேண்டும். அது சுமையில்லாத பொருளாக இருந்தாலும் கூட வண்டியுடைய கொள்ளளவு எவ்வளவு என்று என்பதை பார்த்து ஏற்ற வேண்டும். உடல் இதயம் எவ்வளவு தாங்குமோ அதை மட்டும்தான் உள்ளே சுமக்க வேண்டும். நீ நிறைய சுமந்து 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 வைத்திருந்தால் ஒரு நாள் வெடித்து விடும், இந்த உடலுடைய அச்சாணி முறிந்து விடும். பீலிபை சாக்காடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பயன். குரலை பார்த்தீங்களா? அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. கேளுங்க கேளுங்கள், ரசியுங்கள். நன்றி, வணக்கம்.